சொல்லுங்க ஐயா. ஐயா முந்தி கணபதி அப்பனே முன்னோட கணபதியை கந்தனகவன் பிறந்த மகா கணபதியா அரகுரா அரகுரங்க அப்பா மருதமலை ஆண்டவனும் பம்பாட்டை சித்தானோ சிந்த மறந்தாலும் அம்மா வடக்க கொண்டபடி அம்மா வனபத்திர காளியே தக்க பிறந்தபடி காஞ்சி காமாட்சிய மதுரை மீனாட்சி அழகுதர கருப்பையா அழகாதர கருப்பையா அம்மா இடமாறி என்ன காளிய உருவம் கொண்டு மாயா கருத்தாளியே மணிமந்திரவாதி அம்மா எல்லாம் முனி கருப்பையா இடமுனி கருப்பையா சந்தான மணி ஜடாமணி ஐயா கருப்பசாமி ஏ எட பிரட்ட காணா பிரமண கூட்டான எல்லா முனி காத்தபடி அம்மா ஊர் காத்த காளிய உலகத்தை பாருடு. ஆண் போனார் லட்சம் பெண் போனார் ஒரு லட்சம் அம்மா பட்டணத்தை ரோட்ட விட்டு விட்டு வைக்கிறடி அம்மா எல்லா கருப்பனார் ஐயா எந்த ஐயே சந்தனமணி சந்தனமணியும் சடாமணி கருப்பனார் அம்மோய் நீ தவறாத நிலை கொண்டு வந்த ஆவேசம் நீ யாவல வந்த கோழிகாவ ஆவேச வந்தா கிடாகாவ ஐயாரம்மா வந்தா எருமா கிடாகாவ உனக்காவ மாசி மாசம் சிவராத்திரி போய் அம்மா புத்த குடி கொண்ட மாயவன கருப்பா ஏய் பட்டாணத்தை ரொட்டா ரொட்டா கூரகாளியே கூரகாளி தென்னூர் லோட்டம் கிழமையில் வாசப்படியா தெற்கு வடக்கு வாசப்படி இருக்கா? குடி இருக்க வீடு குடி கொண்ட வாசல் குடி கொண்ட சுவாமி மேற்குமா வாசப்படி இருக்கணுமே இருக்கா? படுத்தா தூக்கம் இல்ல, பாய் விரிச்சா நெத்தரல, சிந்தனா மாதிரி சிதாப்பட்டு கிடக்குதுங்கிறா. ஆணுல பே கூத்து பொண்ணுல அலங்கோல கூத்து நடக்கணும். கச்சேரி மாலை மந்தமா நிக்கிறா சாமிங்கிறா. உண்டா? தொழில் மந்தமா நிக்கணும் சாமி, உத்தியோகம் அரமனை கோட்டை பங்கமா நிக்கணும், வாழக்கூடிய ஜோடி இல்லடா அப்படிங்குது. உண்டா?
ஆமாங்க.
கிட்டா உட்கார் சாமி, கேட்கறது புரியுதா? எனக்கு புரியலன்னு தெரியல. வாழக்கூடிய வாழ்க்கை இல்லடா சாமி, எனக்கு கல்யாணம் பண்ணி வாழ்க்கை இதாகி போச்சு, ஒரு வாழ்க்கை அமைக்க வந்து கேட்க வந்தீங்களா?
ஆமாங்க. ஆமாங்க, அப்படி தான் கேட்கணும்.
யாருக்கு பார்க்க வந்தீங்க?
ஆ ஆமாம், பெரிய பிள்ளைக்கு தான் பார்க்கணும்.
பெரிய பிள்ளைக்கு பார்க்க வந்தியா? சட்டம் அதிகாரம் மாலாகனை பூட்டி பார்க்கணும்.
ஆமாம்.
திருமணம் ஏற்கனவே ஆச்சா?
ஆ, ஆயிடுச்சு.
பிரச்சனை ஆகி கழிஞ்சு போச்சா?
கலைஞ்சிருச்சு.
டைவேஸ் ஆச்சா?
ஆச்சு.
ஆ உண்டா?
ஆச்சு, அது உண்டாச்சு.
சட்ட அதிகாரம் அரண்மனை கோட்டை வாசல் உத்தியோகம் அமைக்கணும் சாமி, எனக்கு லைஃப் அமைச்சா நல்லா இருக்கும் சாமி, கேட்கணுமே
ஆமாம், முடிக்கணும் எனக்கு.
சாமி. மரம் வெட்டியாச்சுன்னா அர்த்தமா நல்ல காக்கணும், நல்ல மரம் நடணுமே.
ஆமாம், அதுக்கு தான் கேட்குறேன்.
விளக்கம் புரியுதா சாமி? தனி மரம் தோப்பு ஆகணும், தனி மரம் தோப்பு ஆக்கணும்.
ஆ ஆ ஆமாம், அதுக்கு தான்.
மனசு வச்சா தோப்பு ஆகும், இல்லைன்னா தோப்பு ஆகாது.
அதுக்கு தான்.
வாழ்க்கையில வந்து இன்னொரு வாழ்க்கை அமைடாங்கிறா.
ம்.
வயசானதுக்குன்னு இடிகொண்ட மாய கருத்தாலேயே விட்டடுத்த ரொட்ட விட்டுன எட்டே உதைக்கிறான். 5 2 7ஆம் விட நிறையும் பொருளை சபதம் கட்டி நின்று பிரச்சனை ஆச்சுதான் பிச்சிச்சாது.
ம்.
ம்.
பிரச்சனை இல்லை.
ஐயா ஏற்கனவே கல்யாணம் பண்ணி வாழ்ந்தவ பிரச்சனை எதான் பிச்சிச்சுங்கிறான்.
ஆமாம்,
அவ போனா நான் பூனை படுத்த புலகு இருந்து போமா?
போயிடுச்சு.
அடுத்த வாழ்க்கை அமைச்சு தரணுங்கிறா.
ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
விடி கொண்ட பாட்டானாரு குன்னா விட்ட ரங்கு நான சாமி கல்யாணம் பண்ணணுங்கிறா சாமி.
ம்.
அதிகாரம் கோட்டை வாசல் பேர் என்ன?
கல்யாணம்.
நல்லேந்திரன். ஸ்ரீகண்ட சுவாமி கோட்டை வாசலும் கச்சேரி மேல அப்படியே மகாபுரத்து மலையாள கோட்டையை விட்டு காவாந்த பண்ணும் போது ஏதோ ஒன்று கரண்டில் இருக்குங்கிறான், ஏதோ பொண்ணு கரண்டில் இருக்குங்கிறான்.
ம். ம்.
இல்லை சாமி,
இது இருக்குங்களே, எங்கே பிழைக்கிறேன்?
சென்னையில்
என்ன வேலை சரி? என்ன இல்லை
ஸ்டோர் கீப்பர் இருக்கு.
வெடி கொண்ட பாட்டானார் உருவம் கொண்ட அமைக்க வேணும் மாயா கருத்தாலே. இன்னொரு கல்யாணம் பண்ணி ஆகணுங்கிறாள். அதாவது பொண்ணு வந்துட்டு போயிருக்குமே, ரெண்டு பொண்ணு வந்தது, ஒன்று வலுவான பொண்ணு அது வந்துட்டு போயிடுச்சுங்கிறான். அதை பிடிச்சிருந்தா கூட வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்.
எங்கே ஒன்று கூட அமையலைங்க சாமி.
ஏதோ ஒன்று இருக்குங்கிறாள். ம்
நானும் அப்படியே படுத்துக்கிறாங்க, சொல்கிறாங்க, அப்படியே படுத்துக்கிறாங்க.
சொல்கிறாங்க, அப்படியே படுத்துறாங்க சாமி. சொல்கிறாங்க, அப்படியே படுத்துக்கிறாங்க.
ம் எட்டைய பிரிக்கிறான் அப்பானே என்னடா சுவாமி குத்தாக்குறை நிற்கிதா இல்லை இல்லையா சுவாமி? அகுந்து பாருடா அளந்து பாருடா மாயா ஒரு கோட்டையில காவாந்து பண்ணும். சரி, குட்டக்கரையில் அமர்ந்திருக்கும். என்ன படிச்சிருக்க சாமி?
எட்டாவது சாமி.
மம்ப முனி கருப்பு அடங்காத மய விட்ட உனு காவல் கூடி கொண்டு மாயாபுரி கொண்ட மோகினி உச்சாட்டம்மா. நைட்டில் தூங்குறது கனவு வருதா?
கணவனோட சாமி தூக்கம் தான் சரியாக வர முடியும் சாமி.
ம் கோட்டா வாசல்ல இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிட்டு விட்டு போட்டு என்ன வாக்கு சுடுவேன்?
தூக்கம் வர மாட்டேங்குது.
என்ன கல்யாணம் பண்ணிட்டு டைவர்ஸ் ஆகி போச்சா நாசமாக போட்டோம் அழிஞ்சு போட்டோம் அப்படின்னு மாந்திரிக வேலை பண்ணி வச்சிருக்காங்கிறா.
ம்.
மாந்திரிக வேலையில பண்ணி வச்சிருக்காங்க சார்.
அது யார் வச்ச பண்ணு வச்சது யாருங்க?
அப்படியே கோட்டா வாசல் கச்சேரி போல முன்ன இருந்த சக்காலத்தைங்கிறான்.
சொந்த பொண்ணா? ம்.
வாக்கு சுட்டு தானே போறா.
ம்.
போடா அவன் கோத்திரம் அழிஞ்சு போ, உன் கோத்திரம் அழிஞ்சு போ, குடும்பம் அழிஞ்சு போட்டோம்.
ம். நான் அப்படி என்ன நான் கொடுமை செஞ்சேன் அவளை?
அவ்வளோதான்.
வந்து ஒரு மாதம் கூட இல்லை சாமி.
அப்புறம் வாக்கு சுட்டு போனால் அப்புறம் குடும்பத்தை செய்யாமல் இருக்கும் போலாம் எல்லாம் உடனே இப்போ அங்கே உழுவுறாங்க, கோயில் தான் உழுவுறாங்க. போய் ஒரு காரியம் முடியலன்னா நினைச்சா நேரில் தீர்த்துக்கிறாங்க, இல்லைன்னா போய் கோயில் தான் உழுவுறாங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணோம், அந்த முறை நிற்கும் போது அரண்மனை கோட்டை வாசலில் இந்த மாதிரி எனக்கு காரியம் பூர்த்தி ஆகலடா சாமி, தடுக்கிட்டே போகிறா.
ஆமாம்.
அடுத்த வாழ்க்கை இவ்வளோ போச்சுன்னா நான் அடுத்த வாழ்க்கை நாட்டான்னு கொடுத்த முடியாதுல்ல.
ம்.
ஒரு கல்யாணம் பண்ணி தீரணுங்கிறா. இவ்வளோ நாள் என்ன பண்ணேன், போய் எவ்வளோ நாள் வச்சேன்?
அப்போ நான்
ம்.
பார்த்துதான் ஒன்றும் அமைய
பார்த்துக்கிட்டே
பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்
மாட்டேங்குது.
தான் இருக்க, அமைய மாட்டேங்குது.
சாமி. நான் பார்த்தா இடம் பாவம் கிடக்கு.
அம்மச்சி வச்சானு மயக்கோட்டையில் வந்து பண்ணும் அமையுங்கிறா. பயப்படாத, கேளுங்க.
எங்கெங்க அமைங்க? எந்த சைடு அமைங்க?
ம்
நான் ஒரு கோயிலில் கொண்டு வீடு போட்டேன், அந்த வீடும் கேட்க மாட்டேங்குது.
யாருக்கு இட்டு போட்டேன்? விட்டுட்டு போனவன் சாவணுட்டா, விட்டுட்டு போனவன் சாவணுட்டா.
போட்டேன் எங்களுக்கு பொண்ணு. ஆ, அவ சாவல, அடுத்த வாரம்.
ஆ அவளுக்கு நீ எதுக்கு போடுறேன், உனக்கு என்ன?
ம். ஏன் அவள் என்னை தான் பண்ணி வச்சுட்டாளே. ம், பண்ணி வச்சு போட்டேன்.
கொண்ட பாட்டானாரே அப்பனே குருவே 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 குருவே.
ஏன் இந்த கருப்பு கேட்க மாட்டேங்குது.
9ஆம் வீடு கும்பத்தை விட அதில் வேலை லேட்டாக வேலை செய்யும்.
ம்.
முடிச்சு தரேன்.
ம்.
ஆனால் அமையுங்கிறா, உச்சாடம் பண்ணி தரேன்.
ம்.
சரி, அதை கட்டி மறைச்சி காவந்து பண்ணி தரேன்.
ம். ம்.
பொண்ணு அமையுங்கிறா.
ம்.
தை மாசிக்குள்ளே பார்த்துக்குவேன்.
ம்.
ரெண்டாம் தர ஒய்ஃபு உனக்கு ஏற்ற ஜோடி மாடு அமையும்.
ம். இப்போ நினச்ச பொண்ணு அமையுமாங்க? ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க, பொண்ணு அமையுமா?
கருப்பசாமி பொருத்தங்கள் இருக்கு ஜாங்க வச்சு பார்த்தீங்களா?
சாதகம்லாம் இன்னும் பார்க்கல. நான் நாங்கள் பக்கத்தில் போக சொல்லியிருக்காங்க.
காளி எட்டுக்கு வட்டக்காரன் உத்தரவாக்குடே 2 4 6 7 6 6 ஆலோசனை பண்ணும். பிள்ளை செவத்து மூஞ்சி குண்டு முகமாக இருக்கான்.
நாங்கள் இன்னும் பொண்ணை பார்க்கலைங்க, சொல்லியிருக்காங்க. நாங்கள் இன்னும் போகல.
முடியுங்கிற பேசுங்க.
ம். முடிஞ்சிருமா?
முடியுங்கிறான்.
முடிஞ்சிருமாங்க?
ம் முடியுங்கிறான்.
முடிஞ்சிட்டா பரவாயில்ல.
இப்படி கொண்ட போட்ட நாறு கொண்ட விட்டுறேன். முடியும் விட முடிச்சு தரேன்.
ம்.
ம் உத்தரவாக்கு.
சரி.
ம் எல்லை கட்டித்தரேன்.
ம்.
ம் நல்ல இடம் ஒன்று நல்ல இடம் அமைச்சு மனசுக்கு படுத்த சொத்து சுகத்தை பார்க்காத.
வீட்டில் எதுவும் நல்லா பாருங்கள். வீட்டில் என்ன இருக்குது, எதுவும் இருக்குதா வீட்டில் பாரு சாமி.
வரக்கூடிய பொண்ணு சொத்து சுகத்தை பார்க்காத, மனசுக்கு ஏற்ற பிள்ளை இருக்கிறதா பாரு.
ம். ம். நான் சொத்து
குடும்பத்தை வச்சு வாழ்கிற பிள்ளை இருந்தா போதும்.
சுகம் பார்க்கல சாமி.
அதை வச்சு சம்பாரிச்சு நகை நட்டு பூட்டிக்கலாம்.
நான் சொத்து சுகத்தை நான் பார்க்கல சாமி.
அப்படியே அதை சம்பாரிச்சு
நான் சொத்து சுகம் பார்க்கல சாமி.
பொண்ணு கிடைச்சா போதும் நகை நட்டு எதுவுமே கேட்கல.
நகை நட்டு பூட்டிக்கலாம். குடி கொண்ட சுவாமியை குடி கொண்ட மயகரத்தாலே சந்தானமணி எப்பன சுடாமணி கருப்ப சுவாமி.
நான் எதுவுமே கேட்கல சாமி.
ஊடுமான சுத்தம் இல்லாம உயிரில் இல்லை, கட்டுக்கு உயிரில் இல்லை.
ம். ம்.
ஆள் பக்கத்தில் இல்லை, எதிரி இல்லை, ஆள் ஆக்கத்தில் அண்டையில் ஆள் இருக்குங்கிறா.
ம்.
வீடு வாசல் கூட்டம் போது எலுமிச்சு தின்னு போட்டு எடுத்தீங்களா?
ம்.
திருந்து போட்டுனா எலுமிச்சு போட்டு கிடந்ததா?
எனக்கு அதெல்லாம் எத்தனையோ தடவை கொளுத்திட்டேன்.
ம் அதெல்லாம் செஞ்சு போட்டிருக்காளுங்க.
அது யார் செஞ்சது?
நல்ல காரியம். அதெல்லாம் ஆள் இருக்கு, சொந்தத்துல ஆள் இருக்கிறாங்கிறான்.
ம். அவளுக்கு ஒன்றும் வராதா? என்னைய முடி சித்திரவதை பண்ணுற.
அவக்கு அவ அவ ஆண்டவன் தான் பார்க்கணும்.
ம். ஆண்டையும் தான் பார்க்க மாட்டேங்குதே.
நேரம் வரும்ல, நல்லா சாக முடியாதுல்ல.
ம்.
கெட்ட நேரம் தான் சாக முடியும்.
ஆ.
நல்ல எப்படி சாவான்?
ஆ.
இப்படி கொண்டப்பனே ஒருவ கொண்டு. அதுதான் இந்த ஏவல் கொலை விட்டு வச்சிருக்கானுங்க.
ம்.
உன் வீட்டில் உன் குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் நடக்காது.
ஆமாம், அப்படிதான் இருக்குது.
இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கணும். எல்லையை மறிச்சு காப்பாற்றுறேன், பொழப்பு ஓட்டி தரேன்.
ம்.
சரியா? ம்
என் காரியத்தை முடிச்சு கொடுத்து
கருப்பசாமி பிள்ளைய வாழ வைக்கணும் சாமியை வாழ வைக்கணும் சாமி. தோப்புல ஒரு தோப்பு ஒரு கொண்டப்பனு மாயா கருத்தாலே மணிவந்திர சுவாமி அப்பனே குருவே குரு. சரி பண்ணி தரேம்மா உத்தரவாக்கு. சரியா?
அவங்க அப்பா கொஞ்சம் பாருங்க சாமி.
எல்லாம் மறிச்சு தரேன். அப்பன் பேர் என்ன வயசு என்ன?
பெரிய சாமி.
கொட்டைக்கு ஒரு காலு, கொட்டைக்கு ஒரு காலு, இல்லடத்தில் கால் ஒன்று. விரைஞ்செலவு கொடுத்துட்டு இருக்குங்கிறா.
விரைவு செலவு தான் செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
மாயா வருத்தாலே மந்திரந்த மாயா கோட்டையில் வந்து உடம்பால சில கொலை வருதுமா.
ம்.
ம் உடம்பால சில சில பங்கம் பண்ணிட்டு இருக்கணுமா.
வேறு
என்ன ஆஸ்பத்திரியில் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆஸ்பத்திரி தான் கையை வலிக்குது, காலை வலிக்குது.
மாறிக்கும் பயப்படாத.
ம்.
ம் நான் தெளிவுபடுத்தி தரேன், சரி பண்ணி காப்பாற்றுறேன்.
ம். ம். ஒரு கையை ஒரு காலை சரியாக வர மாட்டேங்குது, சமணம் போட முடியல.
சில விஷயம் உடம்பா வயசாகி போச்சுக்கிறா.
ம்.
சில விஷயம் உடம்பால வரும்.
ம்.
வயசுல உட்கார வயசுல உட்காந்துச்சுன்னா என்னன்னு ஆரஞ்சு பார்க்கலாம்.
ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
ஒரு ஒரு 60க்கு மேலே தாண்டிடுச்சு அப்படின்னா நம்ம யோசிக்கணும் சாமி.
ஆ சரி.
குத்த வர சாமி குத்த வரணும்னு சொல்லலை.
சரி.
தேவையில்லாம வந்து நான் செலவு பண்ணக்கூடாது.
ஆ.
தப்பு என் மேலே ஆகிடும், பாவனா சமக்கிற மாதிரி ஆகிடும்.
சரி. சரி.
புரியுதா இல்லையா?
சரி.
பாலை வச்சு தான் நான் பார்க்கணும்.
ம்.
சரி பண்ணி தரேன்.
ம்.
சாமி தூக்கம் வர மாட்டேங்குது, இடுப்பெல்லாம் குடையுது. ஒரு நேரம் நல்லா இருக்கு, ஒரு நேரம் நல்லா இல்லை.
கை காலெல்லாம் விட்டு போகிற மாதிரி இருக்குது.
கொஞ்சம் இரு பார்த்துருவோம். என்ன பேர் சொன்னேன்?
நல்லா
நல்லேந்திரன்.
யார் வீட்டில் சாப்பிட்டேன்? வயிற்றுல மறந்து இருக்குங்கிறான்.
யார் வீட்லையும் சாப்பிடல.
யார் வீட்லையும் சாப்பிட்டு
தயவு செய்ய எவ்வளோ நாள் ஆகுது?
கை 2-3 வருஷம் 2-3 வருஷம் ஆகுது.
ம், யார் சோறு போட்ட உனக்கு இப்போ?
இப்போ யாரும் சார் சோறு போடுறது? நான் யார் வீட்டு கை நினைக்க மாட்டேன்.
யாரும் இல்லை கடை என் வீட்டு தவிர்த்து.
நான் ஒன்று கேட்கலாம், நீ கம்முன்னு இருக்கணும்.
ஆ
நான் பேசிட்டு இருக்கலாம். ஒடி கொண்ட பாட்ட நாரே அப்பா நீ பந்தி கேளச்சம் மயகர் 4 போதும் வயிற்றுல மறந்து இருக்கு. 10 உருண்டை குறையாம இருக்கு, 9 உருண்டை குறையாம இருக்குங்கிறான், 10 உருண்டை இருக்குங்கிறான்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
ஊதி எடு. ம், மை வந்துற வேலை நடக்குது உள்ளார.
ஆ
அவன் உடம்பு அவன்கிட்ட இருக்காது, அவன் மேனி அவன்கிட்ட இருக்காது.
ஆ
உன் புள்ள நீ நல்ல புள்ள தான் பெற்றெடுத்த, அங்கே உடல்நிலை பூரா மாறுது.
ம் ம்.
ம்,
யார் வீட்லையும் சாப்பிடவே மாட்டேன்.
யார் வீட்டில் சாப்பிட்டா என்ன?
யார் வீட்லையும் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டான் சாமி.
இப்போல்லாம் இருக்கிற சாப்பாடு போட்டு தான் படுக்கிறாளா
பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டான் ஒருத்தர் வீட்டுக்கு போய்.
ஆள் எல்லாம் அப்படிதான் இருக்கு. ஆனால் உள்ள மருந்து வேலை செய்யுது.
ஆ ஆனால் அவள் இருக்கையில் வச்சுட்டா. அவள் இருக்கையில் வச்சு எடுத்தான் ஊதி எல்லாம் வந்துருச்சு.
போனது கதையை விடு, இதுக்கப்புறம் வாழ்க்கை ஓட்டுற வழியை பார்ப்போம்.
அவள் வச்சது தான் அதுக்கு ஆமாம், எனக்கு வாழ்க்கை தெரியணும்.
புரியுதா புரியலையா?
எனக்கு தை மாதம் முடியணுங்க.
வர்றது வாழ்க்கை ஏத்தது விளக்கு, நல்லா அமைஞ்சு வாழ்க்கை ஓட்டுன்னு கேளு,
பொங்கல் கழிச்சு எனக்கு தை மாதம் முடிச்சிடணும் சாமி.
முடிச்சு தரேங்கிறா.
ம்
ம், மார்கழி 30ல பொண்ணு பார்த்து வையே.
ஆ
தை மாசத்துல
ம்
10 மூர்த்த பக்கம் இருக்கு நினைக்கிறேன்.
ம்
நல்ல மூர்த்திலே முடிச்சிருவான். சரியா? நான் கட்டியை மறைச்சு தரேன். இல்லை, வாழ்க்கை போனதை பற்றி பேசினேன்னா வாழ்க்கை போட்ட முடியாது.
ம் ம்.
வண்டி ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னா அந்த வண்டி வேலை பார்த்து அடுத்த வண்டி வேலை பார்த்து ஓட்ட வண்டி தான். இல்லைன்னா வண்டி விற்று போட்டு அடுத்த வண்டி போட்டுற மாதிரி தான் உன் கதை.
அதெல்லாம் கையெழுத்துலாம் வாங்கிட்டு வந்தேன்.
போட்டுட்டு போனது குறை சொல்லிட்டு இருந்தால் அவள் அப்படி வாழ்ந்தா இப்படி வாழ்ந்தான்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது வாழ்க்கை என்ன உன் வயசுல புலம்பல் இருக்கும். விளையாடே இருந்தா உயிர் உயிர் வெளியே போயிட்டே இருக்கணும். அடுத்த வாழ்க்கையை செட் பண்ணணும் வாழ்க்கையில் வந்து. இல்லைன்னா வாழ்க்கை போயிடும்.
நாங்களும் பார்க்காத இடம் இல்லை சாமி.
சில பேர்த்துக்குலாம் அப்படி இல்லை.
இந்த உலகமே பார்த்துட்டே இருக்குது சாமி.
கண்டாப்பனே மய கருத்தாலே மணிமந்திரவாதிய பள்ளி முளை மாசி பெரிய என்ன பிள்ளைக்கு ஒரு வரத்தை ஒன்று அமைக்கணும் சாமி. குருவே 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 உண்டுன்னு நம்புட்டுமா உத்தரவு. சரி, கலப்பு திருமணம் தான் ஓகேவா? இல்லை உங்க இதுல பொண்ணு வேணுமா?
எந்த இதுலேயும் பார்த்தாங்க.
மய கருத்தாலேயே மணிமந்திரவாதி அமையங்கிறா. பயப்பட 9வது கும்பம் அமையங்கிற ஆயி அமைக்கிறாங்கிறா.
ம்
ம்,
எல்லாமே சொல்கிறாங்க அப்படி அவன் அமைய மாட்டேங்குது.
அது வந்து படையிற மாதிரி செஞ்சு தரேன். புரியுதா இல்லையா? ம், குடிக்கிற பழக்கம் உண்டா?
அதெல்லாம் எதுவுமே இல்லை சாமி.
இல்லை, எதுவுமே இல்லை சாமி.
ம், சரி பண்ணி தரேன், பயப்படாத.
கொஞ்சம்
தெளிவாரு, நல்லதா நடக்கும். ஜகவர காளி.